السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا. قال النبي صلى الله عليه وسلم: الصلاة عماد الدين، فمن أقامها فقد أقام الدين، ومن تركها فقد هدم الدين. وقال أيضا: خير الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தொழுகையை நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக ஆக்கியிருக்கிறார். தொழுகை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது அது இந்த மார்க்கத்தினுடைய தூண் என்று சொன்னார்கள். இந்த தொழுகை எவ்வாறு கடமையாக்கப்பட்டது என்று பார்க்கும்போது, மேராஜ் என்கிற ஒரு அற்புதமான நிகழ்வு நடைபெற்ற போது வானுலகிலே உயர்ந்து சென்றார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒவ்வொரு வானத்திலும் இருக்கக்கூடிய எல்லா நபிமார்களையும் சந்தித்து அவரிடத்திலே ஆசியையும் துவாவையும் பெற்றுக்கொண்டு மேலேறி சென்று சிதரத்துல் முன்தஹா என்கிற ஒரு எல்லையை கடந்து அல்லாஹ்வோடு மிக நெருக்கமாக இருந்து அவனோடு பேசி இந்த சமுதாயத்திற்கான ஒரு காணிக்கையாக, ஒரு நன்கொடையாக, ஒரு அருளாக ஐம்பது நேர தொழுகைகளை பெற்றுக்கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பினார்கள். அதை பெற்றுக்கொண்டு வருகிற வழியிலே சையதுனா மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், உம் இறைவன், நம் இறைவன் உம் சமுதாயத்திற்கு எதை அன்பளிப்பாக கொடுத்து விட்டான் என்று கேட்கிற போது மிக பெருமையாக ஐம்பது நேர தொழுகை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், உமது சமுதாயம் இதை தாங்கிக் கொள்ளாது, இதை செயல்படுத்தாது, பலவீனமாக இருக்கிறார்கள். எனவே அல்லாவிடம் திரும்பச் சென்று இதை குறைத்து வாருங்கள் என்று சொன்னார்கள். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப அல்லாஹ்விடத்திலே சென்று குறைக்கும்படி கேட்டார்கள். அல்லாஹ் ஐந்து நேரத்தை குறைத்து நாற்பத்தி ஐந்து என்று ஆக்கினான். மீண்டும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வழியிலே சந்திக்கிற போது ஐந்து குறைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இதையும் உம் சமுதாயம் தாங்கிக் கொள்ளாது, இன்னும் குறைத்து வாருங்கள் என்று சொன்னார்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப மேலேறி அல்லாவை சந்தித்து இன்னும் குறைக்க வேண்டும் என்று கேட்டபோது ஒரு ஐந்தை குறைத்தான். இப்போது நாற்பதானது. மீண்டும் மூசாவின் சந்திப்பு, மீண்டும் குறைக்கச் சொல்லுதல், மீண்டும் அல்லாவை சந்தித்தல், மீண்டும் குறைக்கும்படி கேட்டல், இது இப்படியே தொடர்ந்து கொண்டிருந்தது. ஐம்பது என்பது ஐந்து நேர தொழுகையாக மாறுகிற வரைக்கும் இந்த செயல் நடந்து கொண்டே இருந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம் இப்போது கேட்கிறார்கள், எவ்வளவு குறைக்குது, எவ்வளவு குறைந்திருக்கிறது? இப்போது ஐந்து நேர தொழுகை, இதையும் தாங்கிக் கொள்ள மாட்டார்கள் உம் சமுதாயம், இன்னும் குறைத்து வாருங்கள் என்று கேட்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதற்கு மேலே என் ரப்பிடத்திலே பேசுவதற்கு எனக்கு வெட்கமாக இருக்கிறது என்று. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஐம்பது நேர தொழுகையை ஐந்தாக குறைக்கிற போது சொன்னான், இதற்கு ஒவ்வொன்றுக்கும் நான் பத்து மடங்கு கூலி தருகிறேன், எனவே ஐந்து என்பது ஐம்பது இடத்திலே இருக்கிறது என்று சொன்னான். அவனது விசாலமான கருணையினுடைய அடிப்படையிலே ஐந்து நேர தொழுகைகளுக்கு ஐம்பது நேர நன்மைகளை நமக்கு தருகிறான். இவ்வாறு தான் நமக்கு தொழுகை கடமையாக ஆக்கப்பட்டது. இன்றைக்கு நம்முடைய சமுதாயம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் குறைக்கப்பட்ட இந்த ஐந்து நேர தொழுகை நம்மிடத்தில் எப்படி இருக்கிறது? ஒருவேளை ஐம்பது நேரமாக இருந்தால் என்னவாக ஆகியிருக்கும் என்று நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இறைவனை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி தருகிற போது அதை பயன்படுத்துகிற மனநிலை நமக்கு இருக்கிறதா இல்லையா என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த தொழுகை பற்றி இன்னொரு இடத்திலே சொல்லுகிற போது மானக்கேடான அருவருக்கத்தக்க காரியங்களை இது நீக்கிவிடுகிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே நம் வாழ்க்கை பரிசுத்தமாக அமைய வேண்டும். நம் வாழ்க்கை இறைவனில் ஒப்புக்கொள்ளப்பட்டதாக அமைய வேண்டும். நம் வாழ்க்கை பாக்கியமிக்கதாக அமைய வேண்டும் என்று எண்ணுகிற நாம் நிச்சயமாக தொழுகையில் கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.